அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வெட்கப்படுவது நன்மையானதே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாணம் நன்மையே தரும். இந்த செய்தி இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6117 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கெட்ட வார்த்தை பேசும் குணம் எதில் இருந்தாலும் அதை அது அசிங்கப்படுத்தாமல் இருப்பதில்லை. நாணம், வெட்கம் எப்பொருளில் இருந்தாலும் அப்பொருளை அது அழகுபடுத்தாமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு சபையில் அமர்ந்திருந்தோம். அப்போது ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, வெட்கப்படுவது மார்க்கத்தில் கட்டுப்பட்டதா என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மார்க்கத்தின் முழுமையே தீன்தான் என்று குறிப்பிட்டார்கள். வெட்கம் என்பது மக்களுக்கு மத்தியில் இருக்கும் பொழுது அது ஒரு தனிப்பட்ட ஒன்று அல்ல. மக்களுக்கு மத்தியில் இருக்கும் பொழுது மட்டும்தான் இருப்பதல்ல. தான் தனிமையில் இருக்கும் போதும் தன்னுடைய இரட்சகன் உடன் இருக்கிறான் என்கின்ற எண்ணத்துடன் அந்த நினைவை மனதில் கொண்டு அந்த தனிமையிலும் வெட்கத்துடன் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. விசுவாசமும் வெட்கமும் ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளது. இவற்றில் ஒன்று இல்லாவிட்டால் மற்றொன்று இருக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. வெட்கப்படுவது ஒருவரிடத்திலே இல்லாமல் போய்விட்டால் அவரது வாழ்வு உண்மையிலேயே பரிதாபத்திற்குரியதாக மாறிவிடும். அதனால்தான் அவர் விரும்பியதை செய்து கொள்ளட்டும் என்று முன் சென்ற அல்லாஹுடைய தூதர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வெட்கப்படுவதின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்வதற்கு இஸ்லாம் எண்ணற்ற நெறிமுறைகளை நமக்கு போதித்திருக்கிறது. ஆனால் சில வேளைகளில் சத்தியத்தை எடுத்து கூற வேண்டும் என்கின்ற நிலை வருகின்ற போது அப்போது வெட்கப்படக்கூடாது. உமக்கு ஏவப்பட்டதை தயக்கமின்றி நீர் அவர்களுக்கு தெரிவித்து விடுவீராக.
மேலும் இணை வைத்து வணங்கும் இவர்களை புறக்கணித்து விடுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 15 சூரத்துல் ஹிஜ்ர் வசனம் 94 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை சொல்வதற்கு வெட்கம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. வெட்கத்துடன் நடக்க வேண்டிய இடங்களில் வெட்கப்படுவதும், வெட்கப்படக்கூடாத சில நிலைகளிலே அந்த வெட்கம் என்கின்ற நிலையிலே இருந்து நம்மை நாம் வெளிப்படுத்தி கொண்டு உண்மையை மொழிவதற்கு வெட்கப்படுவதை ஒரு தடையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. புஷைர் இப்னு கஅப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவார்கள், வெட்கப்படுவதில்தான் கம்பீரம் இருக்கிறது, வெட்கப்படுவதில்தான் மன அமைதி இருக்கிறது என்றெல்லாம் தத்துவ புத்தகங்களில் தெளிவுபடுத்தப்பட்டிருப்பதை நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இத்தகைய அடிப்படைகளை, அம்சங்களை காரணமாக கொண்டு எந்த இடத்திலே வெட்கத்தோடும் நாணத்தோடும் இருக்க வேண்டுமோ அந்த இடங்களில் முழுமையாக கடைபிடித்து, எங்கு சத்தியத்தை பகிரங்கப்படுத்த வேண்டுமோ அங்கு வெட்கப்படாமல் பகிரங்கமாக எடுத்துரைக்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.